சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு மீது அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் குரல் மற்றும் பகுதிவாரி வாக்கெடுப்புகளில் தோல்வி. அதிமுக உட்கட்சி குழப்பத்தை மறைக்க நம்பிக்கையில்லா தீர்மானமா? எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. தமிழகத்தில் 23ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். டாஸ்மாக் ஊழல் முறைகேட்டை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜக தலைவர்கள் கைது. பள்ளிகளில் தமிழை பயிற்று மொழியாக்க நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சட்டம் இயற்ற வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் பூமி திரும்புவதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் நாளை தொடங்கும் என நாசா தகவல். அயோத்தி ராமர் கோவில் அறக்கட்டளை கடந்த 5 ஆண்டுகளில் அரசுக்கு 400 கோடி ரூபாய் வரி செலுத்தியுள்ளதாக தகவல். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பட்டிக்குள் புகுந்து ஆடுகளை வெறிநாய்கள் கடிக்கும் காணொலி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி காளியம்மன் கோவில் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. புதுச்சேரியில் இருசக்கர ஊர்தியில் சென்ற ஆசிரியையிடம் சங்கிலி பறிப்பில் ஈடுபட முயன்ற 4 இளைஞர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு.